நடிப்புன்னு வந்துட்டாவே அதில் கவர்ச்சியும் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் துணிஞ்சு தான் வரணும். லட்சக்கணக்கில் வியாபாரம் கவ விதவிதமான கவர்ச்சி படங்களோட அவங்க கொடுத்துருந்த போஸ்ட் இதெல்லாம் வந்து அந்த தொழிலில் அது சகஜம். அப்படியெல்லாம் கொடுத்து தான் உள்ளே வர்றாங்க. எங்கே இல்லை எங்கே இல்லை இதை வந்து இன்றைக்கி வந்து வெளிச்சம் போடுறாங்க. என்ன காரணம்னா, இவர் வந்து பல விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா அது எந்தெந்த நடிகை எப்படி பாதிக்குன்னு யாருக்கு தெரியும்? அது மாதிரி அது தப்பு தான் நம்ம எப்படி எப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும்? அது தப்பு தானே தெரிஞ்சப்புறம் அந்த பெண்கள் ஏன் போனாங்க அவங்களுக்கு தெரியும். அதான் அவர் சொல்கிறதுல யார் வந்து ஆமாம் அவன் என்கிட்ட படுத்தது உண்மையாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னார்னா அவங்க மேலே கெடு கெடுதல் வரும். அதான் என்னமோ mohanlal மாத்திரம் மாட்டி வரா, mohanlal ஆம்பளைங்க அவர் அப்படி தான் இருப்பார்னு போயிடுவாங்க. அவர் சொல்கிற அந்த பெண்களுடைய விஷயத்தை சொன்னாக்கா அந்த நடிகை என்னவா
இந்த ஒரு புகழ், இந்த ஒரு உயரம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு விமர்சனத்தின் மூலியமா நழுவதற்கு உண்டான வாய்ப்புகளா அமையும்ல சார்?
இருந்திருந்தாலும் கீழே விழுவுறதுக்கு இருக்கிறதே கீழே தான் இருக்கும். இது கீழே எங்கே போகிறது? பள்ளம் தோண்டிட்டு தான் போகுது.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் கேரளாவில் வந்து ஹேமா கமிஷன் ரிப்போர்ட் வந்து பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பல நடிகைகள் பல நடிகர்களை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. mohanlal நடிகர் சங்கம் பதவியிலேருந்து வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அவர் மட்டுமல்ல, மொத்தம் வந்து பதினாறு நிர்வாகிகள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த ஒரு நிகழ்வை கேரளா சினிமாவில் நடந்துகிட்டு இருக்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
நடிப்புன்னு வந்துட்டாவே அதில் கவர்ச்சியும் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் துணிஞ்சு தான் வரணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு படத்தில் சான்ஸ் கேட்டு போ போகும்போது அந்த ந நடிகராக இருந்தாலும் சரி நடிகையாக இருந்தாலும் சரி, நடிப்பு நடிகையாக வர்றவங்க ஒரு ஆல்பத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. தன்னுடைய பல வகையான போஸ்ட்களில் ப ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அந்த ஃபோட்டோவெல்லாம் அந்த ப்ரொடியூசர்கிட்ட காட்டி தான் அவங்க வந்து சான்ஸ் கேட்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, பாரதி ராஜா வந்து புதுமுகங்களை தேடிக்கிட்டு இருந்தபோது அம்பிகா ராதா அவனுடைய அம்மா ரெண்டு பேர்த்த புகைப்படங்களையும் எடுத்துகிட்டு போய் அந்த ஆல்பத்தை காட்டினாங்க. பார்த்தபோது ராதா வந்து அம்பிகாவோட பெட்டராக பாரதி ராஜாவுக்கு போட்டு ராதா அறிமுகப்படுத்தப்பட்டார். ஆல்பத்தை காட்டி தான் வர்றாங்க, எல்லாமே ஆல்பத்தை காட்டி தான் வர்றாங்க. அந்த ஆல்பத்தில் என்ன வகையான ஃபோட்டோக்கள் இருந்துன்னு யாருக்கு தெரியும்? பல்வேறு வகையான ஒரு என்ன அந்த காலத்தில் பிரபலமாக அம்மன் வேஷமெல்லாம் போட்ட ஒரு நடிகருடைய ஆல்பம், புகைப்பட ஆல்பம் வந்து எங்கள் காலத்தில் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். கோ லட்சக்கணக்கில் வியாபாரம் கவ விதவிதமான கவர்ச்சி படங்களோட அவங்க கொடுத்துருந்த போஸு இதெல்லாம் வந்து அந்த தொழிலில் அது சகஜம். அப்படியெல்லாம் கொடுத்து தான் உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்ததுக்கு பிறகு ஆரம்பத்தில் வந்து கவர்ச்சி காட்டி நடிக்கிறாங்க. கொஞ்சம் பெ பெரிய ஸ்டார் ஆன உடனே புடவையை போத்திக்குவாங்க. கவர்ச்சி காட்டுறதுக்கு தனியாக அமௌண்ட்டு கேட்பாங்க. அது ஒன்று இருக்குது. உடம்பை இவ்வளோ கா காட்டணும், இப்படி இவ்வளோ காட்டணுன்னாக்கா அதுக்கெல்லாம் தனியாக அமௌண்ட் வாங்கிக்குவாங்க. வாங்கிக்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கவர்ச்சியெல்லாம் கொஞ்சம் மங்கி போனதுக்கப்புறம் அப்புறம் அக்கா ரோல் அம்மா ரோல் வந்ததுக்கப்புறம் புடவை கட்டிட்டு அப்புறம் கா காலாவதி ஆகிடுவாங்க. இதுதான் நடிகைகளுடைய வாழ்க்கை. இதில் வந்து பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்குனாங்க, அதுக்கு ஆளாக்குனாங்கன்னு கேட்டாக்கா அதுக்கெல்லாம் தயாராக தான் போகணும். எந்த தொழிலில் இல்லை பாலியல் பிரச்சனை? ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், அந்த கம்பெனியினுடைய சிஇஓவாக இருக்கிறவர் வந்து அங்கே ஒர்க் பண்ணுற பெண்களுக்கு கண்டிப்பாக தொந்தரவு கொடுக்கத்தான் செய்வார். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவங்க இருப்பாங்க, என்னடா பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு வெளியே போகிறவங்களும் இருப்பாங்க. ரெண்டும் இருக்கும். இப்போ க நான் கல்லூரியில் வேலை பார்க்குறேன். கல்லூரியில் மா எல்லா மா மாணவர்கள் மத்தியிலையும் சரி, கல்லூரி ஆசிரியர்கள் மத்தியிலையும் சரி, எல்லாம் இதெல்லாம் நடக்குது நடக்குது. அது ம பஞ்சாயத்து வரும், இது வரும், எல்லாம் நடக்கும். ப பல ஆசிரியர்கள் மேலே குற்றச்சாட்டுகளும், ஆசிரியர்கள் மேலே குற்றச்சாட்டுகளும், மாணவர்கள் மேலே குற்றச்சாட்டு, மாணவர்கள் மேலே எங்கே இல்லை, எங்கே இல்லை. இதை வந்து இன்றைக்கி வந்து வெளிச்சம் போடுறாங்க. என்ன காரணம்னா சினிமா இன்றைக்கி உளுந்து போச்சு, அவங்கள பற்றி செய்திகள் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கேரளா சினிமா வந்து காலியாக சினிமான்னு எடுத்திங்கன்னா இப்போ ரெண்டே ரெண்டு மொழியில் தான் இப்போ சினிமா எடுக்கிறாங்க. ஒன்று தெலுங்கு, இன்னொன்று தமிழ். மிச்ச பேன் இண்டியாங்கிற பேரில் இந்த தெலுங்கு தமிழ் படங்களை தான் எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்த்து போட்டுட்ருக்காங்க. மிச்சம் எல்லா த இந்திய சினிமா ஏறத்தாழ அழிந்து விட்டது. ரெண்டு ரெண்டு தமிழ் தெலுங்கு ப படங்களை தவிர மிச்சம் எல்லா இந்திய சினிமா அழிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இந்திய சினிமா இல்லை, சினிமாவே அழிஞ்சு போச்சு. உலகம் முழுவதிலும் யாரும் இப்போ சினிமா எடுக்கிறதில்ல. அந்த சூழ்நிலையில் பாப்புலாரிட்டியிலேருந்து விளம்பரத்தில் இருந்து வெளியே போ இருக்கிறதுக்கு முடியாமல் போய் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி இதை வச்சுக்கிட்டு ஒரு மாதமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
நடிகர் mohanlal வந்து பர்டிகுலராக வந்து கார்னர் செய்யப்படுறாரோ? ஏன்னா அவர் வந்து எந்த விதமான பதிலும் சொல்லாம ராஜினாமா செஞ்சுட்டு போயிருக்காரு. ஸோ அவர் இந்த விஷயத்துல எதுவும் இன்வால்வ் ஆயிருக்கு?
பதில் சொன்னார்னு வச்சுக்கோங்க, பல அழுக்குகள் டர்ட்டி லினன் வாஷ்ட் இன் பப்ளிக்னு வாங்க இங்கிலீஷில்.
ம் அவர் மேல உள்ள விஷயங்களா?
இல்லை, இவர் வந்து பல விஷயங்கள் சொல்ல ஆரம்பித்தாருன்னா அது எந்தெந்த நடிகை எப்படி பாதிக்குன்னு யாருக்கு தெரியும்? இப்போது கண்ணாடி வீட்டில் இருந்து கல்லெறிகிற கதை தான், ரெண்டு வகையில் சொல்லலாம். இன்னொன்று வந்து ஆணாதிக்கத்தை பேசினாக்கா வாழை இலை மேலே முள் பட்டாலும் முள் மேலே வாழை வாழை இலை பட்டாலும் கிழிச்சல் வாழை இலைக்கு தான். இந்த விஷயத்தில் வந்து இந்த நடிகைகள் வந்து கொடுத்துருக்கிற இந்த புகாரை வந்து அலசி ஆராய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க கேட்கலையா, இவங்க எங்கிட்ட வந்து இது பண்ணலையா, இவங்களா வந்து தானே இது பண்ணாங்கன்னு ஆள் மாற்றி ஆள் அது என்னோட இவங்க வந்து பேசுனதுக்கு ஆதாரம் பாருங்க அப்படின்னு அவர் காட்ட, இல்லை இல்லை இவர் நான் இப்படி மறுத்தேங்கிறதுக்கு இவங்க காட்ட, பல அந்தரங்க அசிங்கங்கள் வெளியே வரும். அது ஒரு வேளை விளம்பரமாக வச்சுக்கிட்டு உள்ளே வரலாம்னு நினைக்கிறாங்களோ என்னமோ, அது கூட இருக்கலாம்.
இல்ல, அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன், அவருக்கும் அது ஒரு வாய்ப்பு தானே.
ம்
ரெண்டு வகையில் பார்க்கலாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் கூட பல நடிகைகள் நடித்தாக்கா என்ன நம்ம பொண்ணுங்களை நம்ம தலைவர் பற்றியா எல்லா பொண்ணும் அவ பின்னாடி போகிறாரு எம்ஜிஆருக்கு. அதே கலைஞர் பின்னாடி போனாக்கா பொண்ணு வெறி பிடிச்சி அலையிறான். அதே பொம்பளைங்க அவர் பின்னாடி எப்படி போகிறார் பார்த்தியா, இவர் பின்னாடி போனாக்கா எப்படி வெறி பிடிச்சி அலையிறான் பார்த்தியா. டபுள் ஸ்டாண்டர்ட், ஆளை பொறுத்தது. mohanlal அதை வச்சுக்கிட்டு ஒரு பப்ளிசிட்டி வரலாம். அவர் பின்னாடி எவ்வளோ பெண்கள் போயிருக்காங்க, எல்லா ஹீரோயினும் அவர் பின்னாடி போயிருக்காங்க, அப்படி போகலாம்.
உண்மையா அது?
ஐயா தெரியாது, நான் சொல்கிறேன், இதெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள்.
ஆஹா.
அதனால் பப்ளிக் மத்தியில் என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒரு ஒரு நடிகை, ஒரு பிரபல நடிகையை பற்றி அவர் இது இப்போ mohanlal வந்து என்னோட அப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படிலாம் இருந்தாங்கன்னு ஏதோ சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு வகையான விமர்சனம் வரும். பாத்தியாடி எப்படியெல்லாம் ஆடி இருக்கா படம் வாங்கணுங்கிறதுக்காக பெண்களே பேசுவாங்க. இந்த ஆள் எப்படி பண்ணியிருக்காங்கிறது வந்து குறைச்சலான பெண்கள் பேசுவாங்க. நான் தான் சொல்கிறேனே, வாழை இலைக்கு தான் கிழிசல், ஜாக்கிரதையாக இருக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் இதில் நல்ல விளம்பரம் கிடைக்கும், நல்ல விளம்பரம்.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கல்ல, இதெல்லாம் இருக்கும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. அப்போ அது தப்பு தானே?
அது அந்த தப்பை செஞ்சு தான் அங்கே உள்ளே வந்தாகணும். அது தப்புங்கிறது உங்கள் பார்வை, அந்த தொழிலுக்கு அது தேவைங்கிறது அவங்க பார்வை.
ம்.
ஓ தப்புங்கிறத வந்து எப்படி எடுக்கிறோம்னாக்கா, அச்சானக்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. அவர் ஆங்கில படத்தை பார்த்து தான் எடுத்தாங்க. போரில் வந்து அவன் இராணுவ வீரன் ஒரு போரில் வந்து எதிரி நாட்டு வீரர்கள் பல பேரை கொன்னதுக்காக அவன் பரமவீர் சக்கரா வாங்கியிருக்கிறான். அவன் ஊருக்கு வந்தபோது அவனுடைய மனைவி தப்பு பண்ணான்னு சொல்லி அவளை கொலை பண்ணிடுறான். அங்கே நூறு பேர்த்த கொலை பண்ணதுக்கு அவனுக்கு பரமவீர் சக்கரா, தன்னுடைய மனைவி தப்பாக நடந்தாங்கங்கிறதுக்கு கொலை பண்ணதுக்கு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ரெண்டு ஒரே செயல்தான், அங்கேயும் கொலை தான், இங்கேயும் கொலை தான். இந்த கொலைக்கு கொடுக்குற விளக்கம் வேறு, அந்த கொலைக்கு கொடுக்குற விளக்கம் வேறு. அது மாதிரி எதுவுமே ரைட் இல்லை, எதுவுமே தப்பு இல்லை. அந்த கொலை நியாயப்படுத்தப்படுகிறது, இந்த கொலை வந்து அநீதிங்கிறீங்க. அது மாதிரி அது தப்பு தான் நம்ம எப்படி எப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும்? அது தப்பு தானே தெரிஞ்சப்புறம் அந்த பெண்கள் ஏன் போனாங்க அவங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியாதா?
இல்லை, இந்த பதினாறு நிர்வாகிகளும் mohanlal ஓட சேர்த்து எதுவுமே பதில் சொல்லலை. அந்த மௌனம் தான் சந்தேகத்தை ஏற்படுத்து.
வேண்டாம், மௌனம் கலங்கநாஸ்தி. இதை பற்றி பேசுனா இன்னும் அசிங்கங்கள் வெளியே வரும்.
அவங்களோட அசிங்கங்களா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களா?
ஏங்க இப்போ நான் வந்து சேத்துல கல் எடுத்து அடிக்கிறேன், எம்எல்ஏ தான் சேறுபடும், அதை சேவரும் இதாகும். அவர் சொல்கிறதுல யார் வந்து ஆமாம் அவன் என்கிட்ட படுத்தது உண்மையாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னார்னா அவங்க மேலே கெடு கெடுதல் வரும். அதான் என்னமோ mohanlal மாத்திரம் மாட்டி வரா, mohanlal ஆம்பளைங்க அவர் அப்படி தான் இருப்பார்னு போயிடுவாங்க. அவர் சொல்கிற அந்த பெண்களுடைய விஷயத்தை சொன்னாக்கா அந்த நடிகை என்னவா?
Okay sir. இப்போது சமீப காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததன் பிறகு மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவை விட அங்கே நிறைய நல்ல படங்கள் வந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, பிரம்மயுகம் இந்த மாதிரியான படங்களில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக மலையாள சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக டவுன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பரப்புகிறாங்களோ?
திருப்பி திருப்பி அந்த மூணு படத்தை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, இந்த வருஷம் வந்த படங்கள் சார், ஆவேசம் கூட சொல்லலாம்.
இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அது அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன படம் வந்தது? அதுக்கு முன்னாடி எத்தனை படம் மலையாள படம் பிரமாதமாக வந்துருச்சு? யார் இருக்கிறா மலையாளத்தில்? இப்போ யார் நடிச்சுக்கிட்டு இருக்கிறா? அந்த மஞ்சுமல் பாய்ஸை வந்து இப்போ திட்டம் போட்டு அந்த படத்தை தூக்கி விட்டீங்க. அது என்ன அவ்வளோ பிரமாதமாக ஓடிடுச்சு? அது ஆள் மாற்றி ஆள் மலையாள படங்கள் வந்து தமிழ் படத்தையே தூக்கி சாப்பிட்டு விட்டேனே. போடாத செய்தியாக நீங்கள் என்ன போட்டீங்க? மஞ்சுமா அந்த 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 பாட்டையும் பிரபலப்படுத்துனீங்க. அது என்னது, கண்மணி அன்போடு காதலன் நான் இருக்கு குணா பாட்டை இப்போ அதையும் பிரபலப்படுத்தினீங்க. ரெண்டையும் பிரபலப்படுத்தி விட்டீங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் எந்த மலையாள படம் தமிழ்நாட்டில் வந்து அப்படியே நூறு நாள் இரநூறு நாள் அப்படியே ஒரே காட்சியில் வந்து ஐ ஐயாயிரம் கோடி ரூபாய் வசூல் எந்த எந்த படம் பண்ணிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஒரு படத்தை தவிர உங்களால் எதாவது காட்ட முடியுதா? மூணு படம் வரிசையாக சொன்னீங்க, வசூல் இந்த படம் ஒன்று தான் நின்னதாக சொன்னீங்க. அதே தான் வந்தது. அது அந்த படத்தை கட்டாங்க ஒரு திட்டம் போட்டு எல்லாம் பிளான் பண்ணி அதை முன்னேற்றின மாதிரி இருந்தது. அதை வச்சுட்டு அந்த ப குணா படத்துக்கு ஒரு மார்க்கெட்டை கொண்டு வந்து கொடுத்தீங்க. ரெண்டு தான் நடந்தது. அதுக்கப்புறம் எத்தனை மலையாள படம் வந்துருச்சு. இன்றைக்கும் இப்போ படம்னு வந்தாக்கா பார்த்தாக்கா தமிழ் படமும் ஆந்திர படம் தெலுங்கு படம் தாங்க வந்துக்கிட்டு இருக்குது. அமிதாப் பச்சனும் படத்தை பட வாய்ப்பு கேட்டுக்கிட்டு தமிழில் தாங்க நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட பெரிய ஆள் உண்டா? ஆல் இண்டியா ஸ்டாரு, இன்னும் சொல்லப்போனால் சினிமா இந்திய சினிமா உலகின் சர்வாதிகாரி, வச்சா தான் சட்டம்னு இருந்த ஆசாமியை தமிழ் பட உலகத்துக்கு வர்றாருன்னா யாரும் இல்லை. படம் எடுக்கலாம், நீங்கள் வெளியிடுறதுக்கு தியேட்டர் எங்கே இருக்குது? எல்லா தியேட்டரும் இழுத்து மூடி விட்டாங்களே. அப்புறம்
சார், இதில் இன்னொரு விஷயம் வந்து mohanlal அவர்கள், mohanlal அவர்களை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி சார்?
பழைய காலத்து படங்கள் பிரேம் நசீர் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். பிரேம் நசீர் படமெல்லாம் தமிழில் பார்த்தது தான்.
ம்.
மது படமெல்லாம் தமிழில் பார்த்தது தான். சத்யன் படங்கள்லாம் தமிழில் பார்த்தது தான்.
அவர் நடிகர் பாலாஜி அவர்களுடைய மருமகன் தானே சார்?
மருமகன் அம்மாவை கட்டிக்கிட்டு அவர் அன்னைக்கு வந்து மம்முட்டியா mohanlal ஆன்னு வரும்போது mohanlal தான் சூப்பர் ஸ்டாராக இருந்தார் மலையாளத்தில். மம்முட்டி அடுத்து அப்படி தான் இருந்தார்.
ஸோ இந்த ஒரு புகழ், இந்த ஒரு உயரம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு விமர்சனத்தின் மூலியமாக நழுவதற்கு உண்டான வாய்ப்புகளாக அமையும்ல சார்?
இருந்திருந்தாலும் கீழே விழுவுறதுக்கு இருக்கிறதே கீழே தான் இருக்காங்க. இது கீழே எங்கே போகிறது? பள்ளம் தோண்டிட்டு தான் போகணும். எங்கெங்கே இருக்குது ஃபீல்டு? ஃபீல்டே இல்லையே. சினிமா ஓடுதுங்கிறதே வந்து நான் தான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். இந்த வார பத்திரிகைகளில் விமர்சனம் வரும்போது தான் தெரியுது அந்த படம் வந்துட்டு போயிருக்குதுன்னு. இல்லாட்டி போய் வந்ததே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் கூட தான் சில படங்கள்லாம் இப்பெல்லாம் போட்டீங்க, வந்து ஓட ஓடன்னு ஓடுது. எங்கே ஓடியே போயிடுச்சு. இல்லை என்ன படம் ஓடிச்சு? வாரப்பத்திரிகை விமர்சனத்தை தவிர தியேட்டரில் எங்கே ஓடிச்சு? தியேட்டருங்களே காணுமே. தியேட்டர் இருந்தாலும் நான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் போகிற வழியில் ஒரு தியேட்டர் இருக்குது, பத்து பேனர் வச்சுருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தாக்கா, சார் இது இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு ஷோ தான் சார், நாளைக்கு இந்த படம் போடுறோம், நாளான்னைக்கு அந்த படம் போடுறோம், ஒரு நாள் ஓடுதுங்க. ஏதோ அந்த காலத்தில் இங்கிலீஷ் படமெல்லாம் மார்னிங் ஷோ வந்துட்டு போவோம், ரெண்டு நாள் ஓடிட்டு போவோம். அது மாதிரி தமிழ் படங்கள்லாம் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓடிட்டு போயிடுது. ஆனால் கேட்டால் உடனே உங்கள் இதில் அடுத்த வாரம் போட்டுடுறீங்க, ஒரே காட்சியில் முந்நூறு கோடி ரூபாய் வசூல் அப்படின்னு எழுதி தேடிடுறீங்க. அது அந்த முந்நூறு கோடி ரூபாய் எங்கேருந்து யார் கொடுத்தா என்ன கொடுத்தாங்கன்னு யாருக்கு தெரியுது, யார் பார்த்தான்னு தெரியல. அந்த முந்நூறு கோடி ரூபாய்க்கு நம்ம கணக்கு யோசித்து பார்த்தாக்கா இந்தியா உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ் ஒரே நாளில் பார்த்துருக்கணும். அப்போ தான் அவ்வளோ காசு வரும். என்னமோ சொல்கிறீங்க, கேட்டுக்கிறோம். பட உலகத்தை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க.
இந்த ஒரு வழக்கு வந்து காவல்துறையே இப்போ நேரடியாக கையில் எடுக்கிறாங்க. அதன் மூலியமாக ஏதாவது தீர்வு கிடைக்குமா அந்த வழக்கிற்கு?
தீர்வெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுங்க. நல்ல விளம்பரம் கிடைக்கும், நல்ல நம்ம நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு நல்ல வருவாயம் பண்ணுறதுக்கு அவல் கிடைக்கும். நீங்களும் நிறையா என்கிட்ட பேட்டி எடுப்பீங்க, நானும் பதில் சொல்லுவேன். நல்லா கவர்ச்சிகரமாக பேசலாம். அந்த நடிகை நான் நான் அந்த படத்தில் அப்படி பார்த்துருக்கேன், இந்த படம் பார்த்தீங்களா, அது ரியல் வாழ்க்கையில் அப்படி தான் இருந்திருக்காங்க, நிறையா பேசலாம்.
நடிகைகள் அசிங்கப்படுவாங்க, நிறைய அசிங்கப்படுவாங்க, அவ்வளோதான்.
நடிகைகள் மட்டும்தான் அசிங்கப்படுவாங்களா? நடிகர்கள்
நடிகைகளை போய் ஆம்பளை வந்து அவ்வளோ படுத்தான்னு சொன்னாக்கா யாருங்க சண்டை பண்ண போகிறா?
ம் இல்லை, அவரோட பேர் கெட்டு போகுதுல அங்கே.
அதான் பேர் கெட்டா என்ன, அவன் நம்மளால் பாரு, அவன் அதான் எப்போ பூந்து விளையாடுறாரு பாரு. அதை அசல் வாழ்க்கையில் இருந்ததை விட சினிமாவில் இப்படி அப்படி தான் போவோம். ஆணுக்கு அது பாசிட்டிவாக தான் போகும். ஆண் அழகன் ஆயிடுவாங்க. கிருஷ்ணன் என்ன சொல்கிறீங்க, அஞ்சாயிரம் அறுபதாயிரம் கோபியரோட இருக்க இருந்தாங்கிறீங்க. கட நீ நான் அப்படி இருந்தால் விடுவீங்களா? ராதாங்கிற ஒருத்தர் இன்னொருத்தன் பொண்டாட்டியோட சுற்றின அப்படி ராதா கிருஷ்ணன் பேர் வைக்கிறீங்க, நான் இன்னொருத்தன் பொண்டாட்டியோட போனால் விடுவீங்களா? அது மாதிரி தான் ஆணுங்கிறதுக்கு ஆணுக்கு ஒரு மரியாதை வேறு. அர்ஜுனை போகிற இடத்துலலாம் கல்யாணம் பண்ணிட்டான், ஆணுக்கு பெரிய பெரிய மனுஷன் பேர், அதுதான் இது.
ஓகே.
அதே வந்து ஒரு பெண் வந்து கட்டிக்கிட்டாங்க, திரௌபதி தவிர வேறு யாருக்கு வந்து நல்ல பேர் இருந்தது சொல்லுங்க பாருங்க. நல்ல பேர் இல்லை, திரௌபதி மாதிரி ஏன்டா ஆகிட்டுங்கிறது தான். திரௌபதி ஆயிரம் இருந்தாலும் கும்ப நம்ம இது பண்ணலையே, ஏற்றுக்க ஏற்றுக்கலையே நம்ம. அது மாதிரி தான் பெண்கள் தான் அசிங்கப்படுவாங்க, நடிகைகள் தான் அசிங்கப்படுவாங்க. இதில் ஒவ்வொரு நடிகை பேர் வர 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 பேர் கெட்டு போகும்.
நம்ம தமிழ் நடிகரும் ஒருத்தர் மாட்டியிருக்காரு.
மாட்டலைன்னாக்கா அந்த நடிகருக்கு தான் அசிங்கம். அவருக்கு ஒன்றுமே இல்லை போல் இருக்கு, ஒரு பொண்ணு கூட சிக்கலைங்கிறாங்க, இவ்வளோ பொண்ணுங்க மாட்டியிருக்காங்க, இவருக்கு ஒன்றுமே இல்லைன்னு அவர் பேர் தான் கெடும். அதனால் தானாக வந்து உள்ளே அந்த க வழக்கில் மாட்டிக்கிட்டாக்கா தான் அவருக்கு பேர் வரும், அப்போ தான் அவருக்கு மரியாதை.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.